ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு சிட்டுக்குருவி இருந்தது. அதற்கு ரொம்ப பசியாக இருந்தது. ஆனால் அந்த சிட்டுக்குருவிக்கு எங்கும் உணவு கிடைக்கவில்லை. அப்போது ஒரு விவசாயி நடவு செய்த களத்திலிருந்த அரிசி விதைகளை பார்த்தது. உடனே சிட்டுக்குருவிக்கு ஒரே மகிழ்ச்சி உடனே பறந்து வந்தது. விவசாயி அதை கவனித்தான். சிட்டுக்குருவியை விரட்டிவிடாமல் அந்த விவசாயி சொன்னான்.
ஏய் சிட்டுக்குருவியே, நீ வேண்டுமானால் கொஞ்சம் அரிசி எடுத்துக்கொள். ஆனால் அதிகமாக எடுத்துக்கொள்ளாதே.
அந்த விவசாயியின் அன்பும் அவரின் உடன்பாடும் சிட்டுக்குருவியை மகிழ்ச்சி அடைய வைத்தது. சிட்டுக்குருவி தினமும் சிறிது அரிசி எடுத்துக் கொண்டு சென்றது. விவசாயியின் நன்றியுணர்வு மனப்பான்மையாலும் சிட்டுக்குருவி அதனை மதித்து நடந்து கொண்டது. அவ்வாறு சிட்டுக்குருவி விவசாயியின் நட்பாக இருந்து இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர்.
கதை உபதேசம். நமக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை நன்றியுடன் பயன்படுத்தினால் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கலாம்.